Hallelujah. Oh, hallelujah.
John three sixteen. God so loved the world that he gave his only begotten Son, that whoever believes in him shall not perish, but will have everlasting life. Man, that's Christmas.
இயேசு பிறந்தாரே எந்தன் உள்ளத்திலே, இயேசு பிறந்தாரே மகிழ்ந்து பாடிடுவோம். இயேசு பிறந்தாரே எந்தன் உள்ளத்திலே, இயேசு பிறந்தாரே மகிழ்ந்து பாடிடுவோம். பாவங்கள் போக்கிட இரட்சகர் பிறந்தாரே, சாபங்கள் நீக்கிட நித்தியர் பிறந்தாரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வேளையில கூட பரலோக தேவ மைந்தனுடைய பரிசுத்த பிறப்பை குறித்து சுருக்கமான ஒரு செய்தியை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒன்று யோவான் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார்.
பிதாவாகிய தேவனை ஒருத்தரும் பார்க்கவில்லை. காரணம் என்னவென்றால் அவர் பரிசுத்தமான தேவன். அந்த பரிசுத்தமான தேவனை இயேசு கிறிஸ்துவ மட்டுமே பார்த்தார். காரணம் என்னவென்றால் அந்த இயேசு கிறிஸ்துவும் எப்படிப்பட்டவர் என்றால் அவரும் பரிசுத்தமானவர் தான். பாவிகள் ஒருத்தரும் தேவனை பார்க்க முடியாது. எனவே இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவராய் இருந்தபடியினால் அவர் பரிசுத்த தேவனை அவர் பார்த்தார் என்று இங்கு வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே போலதான் இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவராய் இருக்கிறபடியினால இந்த உலகத்திலே அவர் பிறக்கும் பொழுது ஒரு பரிசுத்த கன்னிகை மூலமாகத்தான் அவர் பிறந்தார் என்று பார்க்கிறோம்.
அப்போ கன்னி என்றாலே அதுக்கு பொருள் என்னவென்றால் பரிசுத்தம்தான். எனவேதான் கன்னி மரியாள் இடத்துல அந்த பரிசுத்த தேவன் பிறந்தார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். லூக்கா ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல,
தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
பரிசுத்த தேவன் எதற்காக இந்த பூமியில பிறந்தார் என்றால், பிதாவாகிய தேவனை வெளிப்படுத்துவதற்காக இந்த உலகத்திலே அவர் பிறந்தார் என்று பார்க்கிறோம். அந்த பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த உலக ஜனங்களுக்கு சொல்லுவதற்காக, அவர் எவ்வளவு அன்புள்ளவராய் இந்த உலகத்திலே உலக மக்கள் மீது இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தி காண்பதற்காக தான் அந்த பரிசுத்த குமாரன் இந்த உலகத்திலே அவர் பிறந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ அவருடைய பிறப்புக்கு, அவருடைய பரிசுத்தத்துக்கு யாரும் அதை வெளிப்படுத்தி சொல்ல முடியாது. எனவே அந்த தேவனுடைய அந்த பரிசுத்தத்தை வெளிப்படுத்தி அவர் எப்படிப்பட்டவர் என்பதை, எவ்வளவாய் இந்த ஜனங்களை நேசிக்கிறார் என்பதை குறித்து சொல்லுவதற்கே அந்த பரிசுத்த குமாரன் இந்த உலகத்திலே வெளிப்பட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். இதனால இன்னொரு வசனத்தையும் நம்ம வாசிக்கலாம். யோவான் பதினாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா என்று கேட்டவன் பிதாவை கண்டான். அப்படியிருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்?
இயேசுவை பார்க்கும்போது நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், கடவுள் என்னவாக இருக்கிறாரோ அவருடைய பரிசுத்தத்தில் அதே போல இவரும் பரிசுத்தத்திலே இருக்கிறார் என்பதை தான் நாம பார்க்க முடிகிறது. இயேசுவின் பரிசுத்தம் புதிய ஏற்பாட்டிலே மீண்டும் மீண்டும் அது குறிப்பிடப்பட்டுள்ளதை வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆஹ் பேதுரு கூட அவரு இயேசு கிறிஸ்துவை சொல்லும் பொழுது அவர் எப்படி என்ன சொல்லுகிறார் என்றால், இயேசு கிறிஸ்து பரிசுத்தரும் நீதி உள்ளவரும் என்று அப்போஸ்தலர் மூணு பதினாலிலே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று அவர் பரிசுத்தத்தை குறித்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதை நாம் இங்கு வேதத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது அது இப்படியாய் சொல்லப்படுகிறது.
அந்தப்படி உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன்குறித்தவைகள் யாவையும் செய்யும்படி ஏரோதுவும் பொந்தி பிலாத்தும் புறஜாதிகளோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவுக்கு விரோதமாய் மெய்யாகவே கூட்டம் கூடினார்கள். இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்துதல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள்.
அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்து என்று இங்கு சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் பரிசுத்தமா இருக்கிறபடினால பரிசுத்தத்தோடு இந்த உலகத்திலே அவர் பிறந்தார் என்பதை நாம பார்க்கிறோம். பிசாசு கூட அவரை குறித்து என்ன சொல்லுகிறது என்று நாம பார்க்கலாம். மார்க் ஒன்னு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி நாலுல அந்த வசனத்தை பார்க்கலாம்.
அவன், ஐயோ, நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான்.
பிசாசு கூட என்ன சொல்லப்படு சொல்லுகிறது என்றால், இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று பிசாசும் அறிந்திருக்கிறது. அவர் பரிசுத்தமானவர் என்று பிசாசு அறிக்கை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர் என்பதின் அர்த்தத்தை நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அவர் விவரித்து சொல்றாரு. அதாவது பரிசுத்தத்தின் சாராம்சத்தை அந்த படம் பிடித்து எபிரேய புத்தகத்துல, அதாவது ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது அந்த பரிசுத்தத்தை படம் பிடித்து அவர் காட்டுகிறார். அதாவது இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர், அவர் குற்றமற்றவர், தூய்மையானவர், பாவிகளிலிருந்து ஒதுக்கப்பட்டவர் என்பதை, வானங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவர் என்பதை குறித்தெல்லாம் பவுல் வந்து அங்கே விவரித்து சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்து அவர் தேவகுமாரன், அவர் பரிசுத்தமானவர் என்பதை வேதம் நமக்கு அடிக்கடி வெளிப்படுத்தி காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பரிசுத்தம் என்ற சொல்லுக்கு ஒரு தனித்துவம் அதுக்கு இருக்கிறது. பரிசுத்தத்தில் ஒரு கம்பீரமானவராய் இருக்கிறார், பரிசுத்தத்திலே மகிமையானவராய் இருக்கிறார். ஒரு வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது யாத்ராகமத்தில் அந்த யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே ம்
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்?
ம்
பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்?
பரிசுத்தத்திலே தேவனுக்கு இந்த உலகத்திலே ஒப்பானவர்கள் ஒருவருமே இருக்க முடியாது என்பதை நாம் இங்கே வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே இயேசு வந்து இந்த உலகத்துல பார்க்கும் பொழுது அவரை சிலுவையில அறைவதற்கு எவ் எவ்வளவு குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு யார் யாரோ என்ன பண்ணாங்க, விசாரித்தாங்க. ஏரோது விசாரித்தார், ஆசாரியர்கள் விசாரித்தார்கள். ஆனால் அவரிடத்துல ஒரு குற்றமையும் என்ன பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியவில்லை என்று நம்ம வேதத்துல நாம் பார்க்கிறோம். ஏனென் ஏனென்றால் அவர் அவரிடத்துல அவ்வளோ ஒரு பரிசுத்தம் இருந்ததை நாம் பார்க்கிறோம். மேலும் நம்ம பார்க்கும் பொழுது இயேசு பரிசுத்தத்தை பற்றி அவங்க நம்ம வந்து விவரிக்கவே முடியாது. கடவுளின் பரிசுத்தம் என்பது நமக்கு தெரிந்த ஒரு காரியம் என்பது நாம் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அவர் பரிசுத்தம் எவ்வளவு என்பது நான் அறிந்திருக்கிறேன் என்று நாம் என்ன பண்ண முடியாது, சொல்லவே முடியாது. காரணம் என்னவென்றால் நாம் அறிந்திருக்கிறதை காட்டிலும் மேலான பரிசுத்தத்தில் இருக்கிறவர் தான் அவர் நம்முடைய தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனப்பட்ட ஒரு பரிசுத்த தேவன் இந்த உலகத்துல பிறக்கும் பொழுது ஒரு கன்னி மரிய மரியாளை தெரிந்தெடுத்து இந்த உலகத்திலே அவர் பிறந்தார். நான் ஏற்கனவே சொன்னேன், ஏன் பிறந்தார் என்றால் தேவன் எவ்வளவு பரிசுத்தம் உள்ளவர், அவர் எவ்வளவாய் நம்மை நேசிக்கிறார் என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில பரிசுத்தமாய் பிறந்தார். மட்டுமல்ல, நம்மை எல்லாம் பரிசுத்தப்படுத்துவதற்கு அவர் இந்த உலகத்தில பரிசுத்த பரிசுத்தமாய் அவர் இந்த உலகத்திலே பிறந்தார். ஏனென்றால் பாவிகள் ஒருவனும் தேவனிடத்தில் என்ன பண்ண முடியாது, சேர முடியாது என்று வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே அவருக்கு இருக்கிற அந்த பரிசுத்தத்தை நமக்கு கொடுக்கும்படியாக, ஏன்னா அந்த பாவம் என்பது நம்மையும் தேவனையும் என்ன பண்ணியிருக்கிறது, பிரித்திருக்கிறது. எனவே அந்த பிரிந்திருந்த அந்த மனிதனை, தேவனையும் மனிதனையும் ஒன்று சேர்ப்பதற்காக அந்த பரிசுத்த தேவ மைந்தன், பரலோக தேவ மைந்தன் பரிசுத்தமாய் இந்த உலகத்தில கன்னி மரியிடத்துல அவர் பிறந்தார். எனவே அந்த பரிசுத்தத்தை இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிப்போம், அந்த பரிசுத்தத்தை நாம பெற்றுக்கொள்வோம். நாம பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது நாமும் தேவனை தரிசிக்க முடியும். எனவே அவரோடு கூட, அந்த தேவனோடு கூட நம்மை சேர்ப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் அவர் பிறந்தார். நம்மையும் பரிசுத்தப்படுத்தி தேவனோட ஒன்று சேர்க்க இயேசு கிறிஸ்து, அதாவது பரலோக அந்த தேவகுமாரன் பரிசுத்தமாய் இந்த இந்த உலகத்திலே வெளிப்பட்டார் என்பதை இந்த சிறு செய்தியின் மூலியமாக உங்களுக்கு அறிவிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.